நேரலைக்கு வரக்கூடிய எல்லோருக்கும் நான் ஒரு விஷயத்தை முன்னாடியே சொல்லிடுறேன். எக்காரணத்தை கொண்டும் இந்த நேரலையை பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நேரலை எந்த அளவுக்கு வேல்யூபிளான ஒரு விஷயம் அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும். உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்க்க போகுது அப்படின்ற விஷயத்த உங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நேரலையாக இது இருக்க போகுது. ஆகவே இந்த நேரலையை முழுமையாக பார்த்துட்டு உங்கள் மனசுக்கு பிடிச்சவங்க, உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்க, உங்கள் சொந்த பந்தம், நண்பர்கள் அனைவருக்குமே இந்த நேரலையை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க பார்க்கட்டும், அவர்கள் வாழ்க்கையிலும் நல்லது நடக்கட்டும். 2025 இன்னும் 1.5 மாதங்கள் தான் இருக்குது. இந்த வரக்கூடிய புத்தாண்டில் எந்த ராசிக்கெல்லாம் அதிர்ஷ்டம் இருக்குது, எந்த ராசிக்கெல்லாம் ஜாக்பேக்ட் அடிக்கும், எந்த ராசிக்கெல்லாம் யோகங்கள் இருக்குது, எந்த ராசியெல்லாம் பணக்காரங்க ஆக போகிறாங்க, யாரெல்லாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ போகிறாங்கன்னு சொல்லி யூடியூப்பில் பலவிதமான வீடியோக்களை கடந்த சில நாட்களாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இனிமேலும் நிறையா பார்க்க போகிறீங்க. இந்த 2025 ஆரம்பம் ஆகும் வரை இது போன்ற வீடியோக்கள் அதிகமாக உங்கள் கண்ணில் படப்போகுது. நீங்களும் அதெல்லாமே ப்ளே பண்ணி பார்க்க போகிறீங்க. நீங்கள் பாருங்கள், நான் வேண்டான்னு சொல்ல. ஆனால் அதுக்கு முன்பு இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயத்த தெளிவாக கேட்டுட்டு இதன் பிறகு நீங்கள் ஜோதிடம் சார்ந்த வீடியோக்கள்லாம் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். சரிங்களா? என்ன நான் சொல்ல வரேன்றதை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக முழுமையாக கேட்டுட்டிங்கன்னா இதுவரை நீங்கள் தெரிஞ்சுக்காத சில விஷயங்கள் உங்களுக்கு உங்கள் கண்ணில் புலப்பட ஆரம்பிக்கும். அவை எல்லாமே நல்லதை சேர்க்கக்கூடியதாக தான் இருக்கும். ஐயா, இங்கே மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கை எல்லோருக்கும் ஒரே மாதிரி இல்லை. ஒரு சிலருக்கு நல்லபடியான அமைப்புகள் ஆரம்பத்தில் பிறக்கும் போதே இருக்கு. ஆனால் வளர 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 வாழ்க்கை மாறிடுது. சில பேருக்கு ஆரம்ப கட்டம் மோசமாக இருந்தாலும் வளர வளர அவர்கள் வாழ்க்கை நல்ல இடத்துக்கு போயிருது. ஆக மொத்தம் என்ன விஷயம் நடந்தாலுமே மனிதன் அவன் வாழ்க்கையில எதிர்பார்க்கறது நல்ல ஒரு ரிசல்ட்டை தான் எதிர்பார்ப்பான். சரிங்களா? அது நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் வாழ்க்கையில நல்லது நடக்குதா, நம்ம நல்ல நிலைமைக்கு வந்தோமா, பிரச்சனைகள் இல்லாம துயரங்கள் வறுமைகள் இல்லாத வாழ்க்கை நமக்கு அமைஞ்சுதா அப்படின்றத நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதற்காக தான் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள், ஆன்மீகம் எல்லாமே எதற்காக? நம் வாழ்க்கை நல்லபடியா அமையணுன்ற ஒரு விஷயத்துக்காக தான். சரிங்களா? ஆனா இத்தனை விஷயங்கள் நம்ம லைஃப்ல இருந்தும், இவ்வளோ விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணியும் ஏன் இன்னுமே நம்ம லைஃப்ல நம்ம நினைச்சது நடக்கல, நம்ம கேட்டது கிடைக்கல, அதாவது பேராசை கொள்ளும் விதத்தில் எல்லாமே நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறத விட, அன்றாட தேவைக்கு நம்ம கேட்கக்கூடிய சில விஷயங்களோட நம்ம லைஃப்ல கிடைக்காம பலரும் கஷ்டப்படுவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்றத மட்டும் நீங்க அந்த அஸ்திவாரம் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த அஸ்திவாரத்தில் என்ன விஷயங்கள் நம்ம வாழ்க்கைக்கான விஷயங்கள் என்னன்றதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இந்த ஜோதிடத்தையும் இந்த ஜோதிடம் உங்களுடைய சுயஜாதகம் இதுல என்ன நடக்குது, என்ன விஷயங்கள்லாம் உங்க வாழ்க்கையில கொண்டு வந்து உங்களுடைய வாழ்க்கையை மாத்துதுன்றது எல்லாமே தெளிவா நீங்க புரிஞ்சுக்கிட்டு எளிமையாக, எப்படி எளிமையாக உங்க வாழ்க்கையை நல்ல விதமா நீங்க அமைத்து கொள்ளலாம். இங்க கஷ்டமே இல்லை, நீங்க நல்ல வாழ்க்கை வாழ, சரிங்களா? ஆனா எதனாலங்க அவ்வளோ நீங்க கஷ்டமே இல்லைன்னு சொல்றீங்க, ஆனா இங்க நடக்கிறதெல்லாம் அதுக்கு ஆப்போசிட்டா நடக்குது. அப்போ எவ்வளவோ நல்லது பண்ணியும் நல்லது செஞ்சு நாங்கள் நல்ல வழிபாடுகள் பண்ணி பரிகாரம் பண்ணி எங்களுக்கு ஏங்க இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு எல்லோருக்குள்ளேயும் ஒரு கேள்விகள் இருக்குங்கய்யா. ஐயா, நீங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க எந்த இடத்தில் இருப்பவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீங்க எவ்வளோ நல்லவராக இருந்தாலும் சரி, சரிங்களா? உங்க வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுக்கு உண்டான ரிசல்ட், அதற்குண்டான பதில் உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்த்திருக்கா அப்படின்னு நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா, பல இடங்களில் நாம் செய்த சில செயலுக்கான விளைவுகள் தான் நம்மளை நோக்கி வந்திருக்கும், சரிங்களா? இதுல சுயஜாதகத்துல எந்த அளவுங்க பங்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நாம் பிறக்கும் பொழுதே நமக்கான விதிகள் எழுதப்பட்டவை தான் இந்த சுயஜாதகம், சரிங்களா? அதுல எந்த அமைப்புகள் இருக்கு, அங்க எந்தெந்த கிரகங்கள் வருது, அந்த கிரகங்களின் அமைப்பால எப்படிலாம் ஒருத்தருடைய வாழ்க்கை மாறுது அப்படின்றது எல்லாமே நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களோட கனெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது எங்கெங்க என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்குன்றதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கலாம். ஆனா இவை அனைத்தையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. என்ன தெரியுங்களா? என்ன நடந்தாலும், என்ன இந்த உலகத்துல என்ன விஷயங்கள் நடந்தாலும் நல்லது நம்மை வந்து சேரக்கூடிய அமைப்பு நமக்கு இருக்கா அப்படின்றத இங்க நம்ம கவனிக்க வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயங்கள். இந்த 2025 இந்த நேரலை பார்க்கக்கூடிய நபர்கள் யாராக நீங்க இருந்தீங்கனாலும் சரி, எனக்கு இந்த 2025 நல்ல வருடமா அமையணுங்க. இது வரைக்கும் இருந்த வருடம் மாதிரிலாம் இருக்கவே கூடாது. இந்த 2025 நான் என்ன நினைச்சனோ அதை எனக்கு தரக்கூடிய வருடமாக இருக்கணும்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா, முடிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில சில விதிமுறைகளை கொண்டு வர வேண்டும். சில வழிமுறைகளை நீங்க ஃபாலோ பண்ணியே ஆகணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான வெற்றி பாதையில் நீங்கள் பயணிக்கும் பொழுது உங்களுக்கான சில வழிமுறைகளை நீங்க ஃபாலோ பண்ணா மட்டும்தான் அந்த இடத்துக்கு போய் அடைய முடியும்.
இங்கே எல்லோருடைய வாழ்க்கையும் ஒரே மாதிரி கிடையாதுன்றதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன் இதையெல்லாம் நான் சொல்கிறேன்னா, இங்கே 2025 பார்த்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்குது. குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு அது எந்தெந்த ராசி நம்ம ஏற்கனவே பதிவுகளில் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். எந்த ராசிக்கெல்லாம் சனிப்பெயர்ச்சி ஆரம்பமாகுது, யாருக்கெல்லாம் நடந்துட்டு இருக்கு, யாருக்கெல்லாம் முடிய போகுது, யாரெல்லாம் அந்த அந்த சனி பகவானுடைய தாக்கத்தை எதிர்கொள்ள இருக்காங்க அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம ஏற்கனவே பல பதிவுகளில் தெளிவாக சொல்லியிருக்கோம். அப்போது ஒரு மனிதனுக்கு ராகு, கேது, சனி திசை எது நடந்தாலும் சரி, அந்த திசையில தன்னுடைய வாழ்க்கைக்கான அந்த அணுகுமுறை எப்படி இருக்கணுன்றதை நீங்க தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னாவே போதும், கெட்ட நேரத்திலும் நல்லதை அடையலாம். அதுதான் இங்க நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். சரிங்களா? நீங்கள் வழிபாடுகள், பரிகாரங்கள்னு எல்லாமே ஒரு பக்கம் ஃபாலோ பண்றது நல்லது தான். அதை தாண்டி அந்த நேரம், கால அமைப்புகள், அந்த கிரகங்களின் செயல்பாடுகள் அறிந்து அதற்கேற்றவாறு நம்ம வாழ்க்கையில் நம்ம எந்தெந்த விஷயத்துல இன்வால்வ் ஆகணும், எது எதுலாம் நம்ம இன்வால்வ் ஆகக்கூடாது, எந்தெந்த நபர்களிடம் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்தெந்த இடத்தில் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்ற விஷயங்களெல்லாம் எப்போ நீங்கள் தெளிவாக புத்திசாலித்தனமாக தற்போதைய காலகட்டத்தில் ஏற்றவாறு நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய விஷயங்களை எப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்களோ அப்போதான் எந்த விதமான ஏமாற்றமும் இல்லாமல், எந்த விதமான அதிகப்படியான எங்கேயும் தேவையில்லாத செலவையோ, நேரத்தை செலவிடுவதோ, பணத்தை செலவிடுவதோ இல்லாமல் நீங்கள் நல்ல வாழ்க்கையை அடைய முடியும். சரிங்களா? ஆகவே வாழக்கூடிய வாழ்க்கை நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கேன். கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பே தான். இந்த ஒரே ஒரு வாய்ப்பு தான் நம்ம மனிதர்களாக வாழப்போகிறோம். இந்த வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அதற்கு 50% நம்ம தான் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். மீதி 50% ஜாதகத்தில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான சில வழிமுறைகள், மாற்று வழிகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போது ஒரு மனிதனுக்கு ஜாதகத்தில் எல்லா அமைப்புகளும் இருந்தால் அவன் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. சரிங்களா? இங்கே எல்லோருக்கும் எந்த அளவுக்கு அந்த அமைப்புகள் இருக்குன்னு நம்ம சொல்லிட முடியும் சொல்லுங்க? மனிதனாக பிறந்த எல்லோருக்குமே ஏதோ ஒன்று போனால் ஒரு பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கு. பணம் காசு அதிகமாக இருக்கிறவங்கள்ட்ட ஏதாவது உடம்புல நோய்களோ இல்லை மனதளவில் ஏதாவது பிரச்சனைகளோ அவங்கக்கிட்ட அப்படி இருக்கு. சரிங்களா? மகிழ்ச்சியோட தான் விருப்பப்பட்ட வாழ்க்கை கிடைச்சு மகிழ்ச்சியோட வாழக்கூடிய நபர்களுக்கு போய் பார்த்தீங்கன்னா அங்கே பண பிரச்சனை இருக்கும், வேலை இல்லாத பிரச்சனை இருக்கும், இந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்கும். ஆக மொத்தம் என்னன்னா ஏதோ ஒரு ரீதியாக தான் இருக்கு. அப்படி இருக்க அது பின்னாடியே ஓடி நம்ம நேரத்தை வீணாக்குவதை விட புத்திசாலிகளாக வாழ கற்றுக்கணும். எந்த விஷயம் நீங்கள் எந்த நிலைமையில இப்போ இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையில் இருந்தாலும் சரி, உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் சரி, வேற ஏதாவது மன டிப்ரெஷனில் மன அழுத்தத்தில் இருந்தீங்கனாலும் சரி, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த சூழ்நிலை உங்களுக்கு நல்லதை கொடுத்ததா என்று யோசிச்சீங்கன்னா பெரும்பாலான நபர்களுக்கு தற்பொழுது அவர்களுடைய சூழ்நிலை நல்லதை கொடுப்பது இல்லை. ஏன்னா அவர்கள் அந்த மன அழுத்தத்தில், மன நடுக்கத்தில், தேவையற்ற நபர்களின் மத்தியில் இருந்துக்கிட்டு தேவை நெகட்டிவான அந்த வைப்ரேஷன் அவங்கள வந்து அதிகமாக பாதிப்புக்குள்ளாக்கி நல்லா போயிட்டு இருந்த ஒரு லைஃபு திடீர்னு ஒரு சரிவை சந்திக்கும். நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்தேங்க, குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருந்தேன், ஆரோக்கியமாக இருந்தேன், யார் கண்ணு பட்டுச்சுன்னே தெரில, திடீர்னு இவ்வளோ பிரச்சனை வந்துருச்சுங்க லைஃப்பில் அப்படின்னு நிறைய பேர் நம்மிடம் ஜாதகங்கள் அனுப்பிட்டு அவங்களுடைய கஷ்டங்களை சொல்லி ரொம்ப மன வருத்தமாக இருக்கும் நமக்கு அதை கேட்கும்போது. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப மனிதன் எந்த இடத்துல தவறு செய்கிறான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்மளுக்கு நேரம் நல்லபடியாக இருந்து ஒரு காலகட்டத்தில் நம்ம நல்லா வாழ்ந்துட்டு இருப்போம் பார்த்தீங்களா? அப்போதான் ஆரம்பிக்குது நம் அடுத்து எதிர்கொள்ளக்கூடிய கஷ்டத்தின் ஆரம்பமே. நீங்கள் எப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சி ஒரு வாழ்க்கை வாழ்கிறீங்களோ அப்போ தான் அடுத்து வரக்கூடிய பிரச்சனைக்கான ஆரம்பமே அங்கே தான் உங்களுக்கே தெரியாமல் உங்கள் பின்னாடி உருவாயிட்டு இருக்கு. இதை தான் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதை நான் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுற கேளுங்க. இப்போ உங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்கும், நல்லா சம்பாரிச்சிட்டு இருப்பீங்க, வீடு, மனைவி, குழந்தைகள் அப்படின்னு சொல்லி லைஃப் நல்லபடியாக போயிட்டுருக்கும். சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சரி, நம்ம லைஃப் நார்மலாக போகுது, எந்த பிரச்சனையும் இப்போதைக்கு இல்லை, நம்ம நிம்மதியாக போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த நேரத்தில் நம்மையே அறியாமல் நமக்குள்ள ஒரு அலட்சியம் வரும். என்ன அலட்சியம் தெரியுங்களா? சரி, லைஃப் நல்லபடியாக தானே போகுது, என்ன பிரச்சனை, இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினச்சி நம்ம அந்த நேரத்தில் ரொம்ப ஓப்பன் மைண்டடாக இருப்போம். யார்கிட்ட வேணாலும் பேசுறது, யார்கிட்ட வேணாலும் பழகுறது. ஏன்னா நமக்கு தான் நல்ல நேரம், நமக்கு தான் பெரும்பாலும் நம்ம நினைக்கிறதெல்லாம் கரெக்டாக அந்த நேரத்தில் நடந்து நல்ல நார்மலான லைஃப் போயிட்டு இருக்கிறப்ப நம்ம எங்கே இருக்கோம், யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம், என்ன மாதிரி அமைப்புகள் நமக்கு நடந்துட்டு இருக்கு, எந்த மாதிரி திசைகள் தற்பொழுது நடந்துட்டு இருக்குன்றதெல்லாம் பெரும்பாலும் யாரும் அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா பிரச்சனைகள் வரும்போது தான் அதற்கான தீர்வுகள் மனிதன் தேடுறான். சரிங்களா? நிம்மதியாக நல்லபடியான ஒரு வாழ்க்கை இருக்கும்போது அதை பற்றி யாரும் சிந்திக்கிறது இல்லை. அதுதான் அவனிடம் ஆரம்பிக்கக்கூடிய, அவனுக்கே தெரியாமல் எழக்கூடிய ஒரு அலட்சியம். அங்கதான் ஆரம்பமாகுது. அடுத்து அவன் திடீர்னு ஒரு சரிவை சந்திப்பது, திடீர்னு ஒரு பிரச்சனை வந்து வாழ்க்கையை மாறுவது, புரட்டி போடுவது, இந்த மாதிரி விஷயங்களுக்கான அந்த ஆரம்ப கட்ட அந்த பிரச்சனைகளே நம் நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம இருக்கக்கூடிய அந்த அலட்சியம்தான் அடுத்து வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணமாக அமையுது. ஆகவே நீங்கள் எப்போதுமே விழிப்புணர்வோடு இருக்கணும். எப்போவுமே எச்சரிக்கையோடு இந்த காலத்தில் நீங்கள் வாழணும். ஏன்னா இந்த காலம் அந்த அளவுக்கு மோசமான ஒரு காலம்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். இனி வரக்கூடிய காலம் இதை விட எப்படி மாறப்போகுது அப்படின்றதும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எங்கே இருக்கிறோம், எந்த மாதிரி காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் நமக்கு தெளிவாகவே தெரியுது. நம்மளை சுற்றி என்ன நடந்துட்டு இருக்கிறன்ற எல்லா விஷயத்தையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது நமக்கான வாழ்க்கையை கரெக்டாக நம்ம எப்படி அமைச்சுக்கணுன்ற நம்ம வாழ்க்கைக்கான அந்த வழிமுறைகளை எப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்களோ அப்போ தான் லைஃப்பில் அடுத்த கட்டத்திற்கு போக முடியும். சரிங்களா? அதனால தான் நம்மிடம் ஜாதகம் அனுப்புகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெளிவாக துல்லியமாக ஒரு முறை ஜாதகம் பார்த்தாலும் தெளிவாக பார்த்துட்டு வாழ்க்கையில் நிரந்தர தீர்வு என்னமோ அதை தெரிஞ்சு வாழ்க்கையில் முன்னேறி போயிருங்க. அடிக்கடி ஜாதகம் பார்க்குறது, வழிபாடுகள், பரிகாரங்கள்னு சொல்லி எங்கேயும் போய் அதிகமாக தேவையில்லாமல் செலவெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. சரிங்களா? ஒரு முறை செலவு பண்ணாலும் சரியான ஒரு இடத்துல கரெக்டாக ஒரு கணிப்புகளை தெரிஞ்சுக்கிட்டு முன்னேறி போயிருங்க. சரிங்களா? அவை உங்களுடைய சுயஜாதகத்தை துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9345397967 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டு டைம் வாங்கிக்கோங்க. ஒரு நாளைக்கு 2 ஜாதகங்கள் தான் நம்ம பார்ப்போம், அதுக்கு மேலே நம்ம பார்க்கறதே கிடையாது. சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. 2 ஜாதகங்கள் தான் ஒரு நாளைக்கு நம்ம பார்ப்போம். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் நம்ம பார்க்க மாட்டோம். ஏன்னா ஒரு ஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கவே நமக்கு அதிக நேரம் தேவைப்படுது. சரிங்களா? அதனால் இந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டு டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி போங்க. சரிங்களா? இந்த நேரலையை உங்கள் நண்பர்கள் ஒருவருக்கு எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கடைசியாக நான் திரும்பியும் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். 2025 மட்டும் இல்லை, 2026, 27, 28ன்னு எத்தனை வருடங்கள் வந்தாலும் அத்தனை வருடங்களும் நமக்கு நல்லதை கொடுக்கணும்னு நினச்சா முதல்ல நம்ம கிட்ட தான் அந்த மாற்றங்கள் கொண்டு வரணும். நம்ம தான் சில விஷயங்களை, நமக்கான விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு அதை நடைமுறைப்படுத்தணும். அது எப்போ உங்களுக்கு உங்கள் கண்ணுக்கு கடவுள் புலப்பட வைக்கிறாரோ, உங்கள் காதுக்கு அதை கேட்க வைக்கிறாரோ, அப்போ தான் உங்களுக்கான நிரந்தரமான நல்ல காலம் ஆரம்பமாகுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.